முடிஞ்சு போன தீபாவளிக்கு நண்பர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம தீபாவளி முடிஞ்சு இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டி பக்கத்தில் இருக்க சுரக்ஷா பட்டறையில் வந்து கண்டெய்னர் வேலைக்கு வந்திருக்காங்க. நமக்கு கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஒரு ரீவர்க் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து கிட்ட அண்டர் சேஸு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்டர் சேஸு சொல்லக்கூடாது, அண்டர் கண்டெய்னரு. சைடு பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு பம்பர் வந்து ஃப்ரண்ட்டு நமக்கு இருக்குது, நமக்கு பேக்கில் இல்லை. சில நேரம் நம்ம வெளி மாநிலங்கள் போகும்போது நமக்கு அது சில நேரம் பிரச்சனைகள் ஆகுது. அதுக்கான வேலை நடந்துட்டுருக்கு, பேக்கில் இருக்குது. அப்புறம் மக்காடு கிராக்கு வெல்டிங் இருக்குது. அப்புறம் வந்து நமக்கு வந்து reverse light guard, safety guard வந்து கட் ஆயிருச்சு. அதை கழட்டி போட்டு திரும்ப வேறு புதுசு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சேஃப்டி கார்டு அது இல்லாமல் வந்து நம்ம கண்டெய்னருக்கு மேலே ஏறுறதுக்கான ஸ்டெப்ஸு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பழசு வந்து பெண்டாகி போயிடுச்சு. கழட்டி போட்டது எங்கன்னு தெரிலையே, எல்லாம் அது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்பயுமே நான் லைன் வண்டியில் ஓடும்போதும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, பெயிண்ட் அடிக்க போகிறேன் அப்படின்னா சில இடங்கள்ல வந்து நம்ம பட்டி வச்சுருப்போம், பேஸ்ட்டு. அதை வந்து நானே வந்து கையால் கொத்தி விடுவேன். ஏன்னா இப்போ நம்ம அந்த பெயிண்ட் பட்டறைக்கு போகும்போது அவங்க வந்து லைட்டாக அவங்க வேலை செய்யலைன்னு சொல்ல வரல, செய்வாங்க. லைட்டாக சில நேரம் தட்டி விட்டுட்டு ஏற்றி விட்ருவாங்க, பட்டி அப்படியே அதுக்கு மேலே ஏற்றி விட்ருவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே போனாலும் சரி, கேபினாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னரில் மேலாம் எனக்கு வந்து ஆக்சுவலாக அது வந்து ஸ்டீல் கிடையாது, மேலே இருக்குது. அது வந்து ஏதோ ஒரு மெட்டீரியல் எனக்கு தெரில. மற்றபடி இந்த ஸ்டீலில் வரக்கூடியது எல்லாத்தையுமே வந்து தட்டி விட்ருப்பேன். இப்போ கேபின் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து என் வண்டி ஃப்ரெண்டு வந்து டச் ஆன வண்டி. இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். இப்போ வந்து கேபின் பெயிண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவேன், சும்மா இருக்க மாட்டேன். சாயந்தரத்துக்கு மேலே உட்காந்து இதெல்லாம் தட்டி எடுத்து இந்த மாதிரி உரிச்சு எடுத்துருவேன் கம்ப்ளீட்டாக. வச்சுருக்கேனா. ஆனால் இதே ஸ்டீல் கண்டெய்னராக இருந்துச்சுன்னா, ஸ்டீல் கண்டெய்னர்னால் எதை காட்டுறது, இந்த அங்கே ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டி ஸ்டீல் கண்டெய்னரு இங்கே கிடையாது. ஆக்சுவலாக அங்கே உள்ள ஒரு ஒயிட் கலர் வண்டி தெரியுது பார்த்தீங்களா, அது ஸ்டீல் கண்டெய்னரு. இந்த பக்கம் நம்ம என்பி பர்மீட்டு கலரில் நிற்கிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேம் நம்ம மெட்டீரியல் தான். இருங்க, ஒரு நண்பர்கிட்டயே நம்ம இது என்னன்னு கேட்டலாம். ஆனால் இது என்ன மெட்டீரியல்? இது ப்ளைவுட்டா என்னண்ணே? இது ஜிஆர்பியா?
அது ஜிஆர்பி தான்.
Okay okay. ஜிஆர்பினா என்ன ப்ளைவுட் அந்த மாதிரி தானா இல்லை?
நம்ம பிளாஸ்டிக்கு கிடையாது, பிளாஸ்டிக்கு கிடையாது.
ஆ
அப்புறம் மெட்டீரியல்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ வேலை நடந்து கொண்டிருக்கிறது. கம்பி இறக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கம்பி இறக்கி விடுவார்கள். வண்டி அந்த இது நம்ம ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து நம்ம நேற்று போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம் நம்ம இந்த இது கலட்டுறது சம்மந்தமாக. அப்போ வந்து கேபின் தூக்கி விட்டுருந்தேன், இறக்குறதுக்கு மறந்துட்டேன். ஆக்சுவலாக இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போல்டு கலட்டுறதுக்காக நான் கேபினை வந்து ஒரு அரை அடி மட்டும் தூக்கி விட்டுருந்தேன். இப்போ ஹைட்ராலிக்கை வந்து நம்ம கீழே இறங்குற மாதிரி பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சல்லுன்னு வந்து கீழே வந்துருச்சு. ஆனால் நம்ம வந்து கீழே பண்ணிட்டு நம்ம வந்து பம்ப் பண்ணணும். மேலே தூக்குறதுக்கும் பம்ப் பண்ணணும், கீழே வாரத்துக்கும் பம்ப் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பம்ப் பண்ணுறதுக்கு முன்னாடியே இறங்கிருச்சு. அதனால லாக்கு வந்து சரியாக உட்காரல. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா திரும்ப வந்து ஒரு 2 அடி 3 அடிக்கு தூக்கிட்டு திரும்ப பம்ப் பண்ணும்போது தான் கீழே வந்து சக்குன்னு உட்காரும். ஆனால் அதை நம்ம இப்போ பண்ண முடியாது. ஏன்னா முன்னாடி பழைய சோத்துல தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், தண்ணி கேன் ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே நம்ம ஆல்ட்ரு பண்ணிட்டு தான் வந்து நம்ம இதை வந்து பண்ணணும். பிடிச்சிருந்தா உங்க ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.